தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்று அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி சோசியல் மீடியாவில் அப்படி தள்ளிக்கிட்டே இருக்கும்போது சன் டிவியினுடைய நியூஸை பார்த்தேன். benjamin netanyahu ராஜினாமா. என்னடா இது, மற்ற எந்த மீடியாலையும் காணோம், இதில் மாத்திரம் போடுறாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சத்தியம் நியூஸு, benjamin netanyahu ராஜினாமா, ஒரு கொஸ்டின் மார்க். என்னடா நடக்குது? சன் நியூஸில் என்னன்னா ராஜினாமாவே பண்ணிட்டாரு, நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டது. நம்ம ஊரெல்லாம் சொல்லுவாங்கல்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க, அந்த மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க அப்படின்னு அப்புறம் நியூஸ் போயிட்டே இருக்கு. சத்தியம் நியூஸில் என்னன்னு பார்த்தா கொஸ்டின் மார்க் பண்ண போறாரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டது நாடு முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடிக்கு மீதி எந்த மீடியாவில் பார்த்தாலும் இன்டர்நெட்லேயும் போட்டு தேடி பார்த்துட்டேன், நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ராஜினாமா செய்தாரா அப்படின்னு ஒரு தகவலும் இல்லை. அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மீடியாவில் பார்த்தீங்கன்னா ICC இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வந்து நெதன்யாவுக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ். இந்த ICCயில் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கறதுனால நெதன்யாகு டென்ஷன் ஆகிட்டாரு அப்படின்னு ஒரு நியூஸ். சரி வாங்க, இந்த நியூஸுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைத்தன்மை என்ன, உண்மையிலேயே israel இல் என்ன தான் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். முதல் விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ரெண்டு சேனலில் சொன்ன மாதிரி அவர் இன்னும் ராஜினாமா பண்ணல. அவரை ராஜினாமா பண்ண சொல்லி நாட்டில் இருக்கிற பாதி பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க. சேனல் டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சேனல் ஒன்று இருக்குது. அந்த நியூஸ் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு கருத்து கணிப்பு மாதிரி எடுத்துருக்குறாங்க. அந்த கருத்து கணிப்பில் ஒரு ஐநூறு பேர் பங்கெடுத்துருக்கிறாங்க. அந்த ஐநூறு பேரில் ஒரு ஐம்பது பர்சன்ட் பேர் வந்து benjamin netanyahu வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே நியூஸ் இப்படி வந்துருச்சு, israel இல் இருக்கிற மக்களில் பாதிக்கு மேற்பட்டவர் வந்து benjamin netanyahu வந்து ராஜினாமா பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் அது உண்மைதான், மக்கள் வந்து அவர் மேலே பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க, தொடர்ந்து போர் அதுன்னு நடத்திக்கிட்டே இருக்கிறாரு, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாட்டை வச்சிருக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பக்கம் சண்டையை போட்டுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து வெறுத்து போயிருக்கிறாங்க, இஸ்ரேலிய மக்களே. இது ஒரு பக்கம்னு சொன்னால் gaza வில் இவர் பண்ணுற போர் குற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, அது எப்படின்னு சொன்னால் ஒரு பத்து லட்சம் மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏரியாவில் வந்து அடைச்சி அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து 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 ஒரு இடத்துக்கு எடுத்துன்னு போய் கார்னர் பண்ணுறது, கார்னர் பண்ண பின்னாடி அங்கேயும் குண்டுங்களை போட்டு சாகடிக்கிறது. இதுவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் பேரை கொண்டு இருக்காரு அவர் பாலஸ்தீனியர்களை. ஆகையினால உலகம் முழுக்க பலத்த எதிர்ப்பானது காட்டப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில், பிரிட்டனில், பிரான்ஸில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் இருக்கிற மாணவர்கள்லாம் வந்து israel உக்கு எதிராக ரோட்டில் இறங்கி போராடுறதுக்கு ஆரம்பித்தாங்க. வழக்கம் போல் அங்கே இருக்கிற காவல்துறை, ஏவல் துறை அது என்ன பண்ணுதுன்னா மாணவர்களை கைது பண்ணுது, அரெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு போய் வைக்குது. இப்படியா போயிட்டு இருக்குது கதை.
மொத்தத்தில் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பலத்த எதிர்ப்பானது இஸ்ரேலுக்கு கிளம்பிருச்சு உலகம் முழுக்க. இது மாத்திரம் உண்மை. முதல்ல இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த நாடுகள் கூட இப்போ வந்து கொஞ்சம் விலகி நிற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்துக்காட்டு அமெரிக்கா. இந்த பக்கம் பாலஸ்தீனத்தில் சண்டை போட்டுக்கினே அந்த பக்கம் ஈரானை போய் நோண்ட போச்சு. அந்த டைம்ல ஈரான் கூட ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நாங்கள் தலையை நுழைக்க மாட்டோம்னு அமெரிக்கா கை கழுவி நின்றுச்சு. ஆனாலும் இஸ்ரேல்ன்றது அமெரிக்காவோட செல்ல பிள்ளை இல்லையா, உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லா விதமான உதவியும் நாங்கள் பண்ணுவோம், ஆனால் போர்லெல்லாம் இறங்க மாட்டோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒதுங்கி நிற்குது. அதே போல் இன்டர்நேஷ்னலாக இருக்கிற சில ஆர்கனைசேஷன்ஸ், இப்போ united nations, யுனைடெட் நேஷன்ஸில் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்துன்னு வராங்கன்னா பொதுவாக அமெரிக்கா வந்து தன்னுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி அதை தோற்கடிக்கும். ஆனால் சமீபத்தில் israel பற்றின ஒரு தீர்மானத்தில் பங்கெடுக்காமல் விலகி நின்றுச்சு. அப்போ விலகி நிற்குதுன்னு சொன்னால் நான் எதுலேயும் கலந்துக்கல அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரியா பார்த்தீங்கன்னா israel பண்ணுற அடாவடித்தனத்தை முன்னாடி சப்போர்ட் பண்ணியிருந்த அமெரிக்காவே இப்போ அமைதியாக இருக்குதுன்னு சொன்னால் அமெரிக்காவில் உள்ளே இருக்கிற மக்கள் வந்து இதை எதிர்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பல சமயங்களில் அமெரிக்க மக்களுக்கு எதிராக அமெரிக்க அரசு வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை ஜோ பைடன் அரசாங்கம் வேற வழி இல்லாமல் இஸ்ரேலை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லி கெஞ்சுற லெவலுக்கு வந்து போயிடுச்சு. இதுதாங்க இப்போ இருக்கிற சூழ்நிலைங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில ஒரு நூற்றி இருபத்தி மூணு நாடுகள் சேர்ந்து இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்னு ஒன்றத்தை ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டில். நெதர்லாந்து நாட்டில் டென்ஹாக்ன்ற ஒரு நகரத்தில் இந்த கோர்ட்டுன்றது இருக்குதுங்க. இப்போ இந்த நூற்றி இருபத்தி மூணு நாட்டில் எந்த நாட்டிலாவது மனித உரிமை மீறல்கள் நடக்குது, இனப்படுகொலைகள் நடக்குது, அப்படியே கொத்து கொத்தா ஒரு இனத்தையே அழிக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்குதுன்னு சொன்னால் இந்த கோர்ட்டில் வந்து ஒரு கேஸை போட்டு அந்த மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய அதிபரை வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னால் கைது பண்ணி எடுத்துகிட்டு வந்து அவருக்கு தண்டனை கொடுக்கலாம். ஆனால் இந்த கோர்ட்டுக்குன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் எதுவும் கிடையாது. இந்த நூற்றி இருபத்தி மூணு நாட்டில் இருக்கிற ஃபோர்ஸ்கள் தான் இவர்களுக்கான ஃபோர்ஸ். எடுத்துக்காட்டால் ஒரு குறிப்பிட்ட நாட்டில் இருக்கிற அதிபர் ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ணுறாருன்னு சொன்னால் அந்த அதிபர் இன்னொரு நாட்டுக்கு வராரு, அந்த நாடு இந்த ஐசிசியில் இருக்குது, அப்போ வந்து அரெஸ்ட் பண்ணலாம் அவரை. ஆனால் அவர் தன்னுடைய நாட்டுக்குள்ளே இருக்கும்போது, எடுத்துக்காட்டு புட்டினுக்கு வந்து இவங்க வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாங்க போன வருஷம். ரஷ்யாவுக்குள்ளே போய் எந்த நாடு புட்டினை அரெஸ்ட் பண்ண முடியும்? ஆனால் புட்டின் தெரியாதனமா இந்த நூற்றி இருபத்தி மூணு நாட்டில் ஏதாவது ஒரு நாட்டுக்குள்ளே வந்து இறங்குறாருன்னா அப்போ பிடிச்சிடலாம் அவரை. அந்த நாட்டிலேருந்து நெதர்லாண்டுக்கு அவரை நாடு கடத்தி கொண்டு வந்து கேஸை நடத்தி தண்டிக்கலாம். ஆனால் இதெல்லாம் எந்த நாட்டில் நடக்கும்? குட்டி குட்டி நாடுகளில், பவர் இல்லாத நாடுகளில் நடக்கும். Russia, America, England, France, China, India இந்த மாதிரியான பெரிய பெரிய நாடுகள் வந்து இந்த அமைப்பில் சேரவே இல்லை. இஸ்ரேலும் சேரல. இப்போ israel அதிபருக்கு எதிராக இவர்கள் வந்து ஒரு வாரண்ட்டை இஷ்யூ பண்ணுறாங்கன்னு சொன்னால் israel அதிபரை போய் பிடிச்சி இழுத்துன்னு வந்துட முடியுமா? எந்த நாடு அந்த வேலையை செய்ய முடியும்? செஞ்சால் அந்த நாடு இருக்குமா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீடியா ஒரு பெரிய ஹைப்பை உருவாக்கும். இருக்கிற எல்லா மீடியாவும் பாருங்களேன், பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, விஷுவல் மீடியாவாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா இதுதான் தலைப்பு செய்தி.
பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு வந்து ICC arrest warrant கொடுக்குமா? அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தா benjamin netanyahu கைதாவாரா? அவர் கைதானால் அவர் ராஜினாமா செய்வாரா? அப்படி வந்த ஒரு நியூஸ் தான் இது. ஆனால் இது ஒரு வகையில் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். ஒரு நூற்றி இருபத்தி மூணு குட்டி நாடாக இருக்கட்டும், இருந்தாலும் இந்த நாடுகள்லாம் சேர்ந்து நமக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறது ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்கும். இந்த நூற்றி இருபத்தி மூணு குட்டி நாடாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவுக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த நாடுகளில் ஏதாவது ஒன்று பலன் தரக்கூடியதாக இருந்தால் அந்த நாடு அமெரிக்காவுக்கு ப்ரெஷர் கொடுத்ததுன்னா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் கொடுக்கும். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு குளோபலாக வேற விதமான ஒரு ப்ரெஷரை வந்து உருவாக்க முடியும். அப்படிதான் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உலக நாடுகளுடைய இத்தகைய கண்டனங்கள் இதுக்கெல்லாம் வந்து மசீர ஆள் இல்லை benjamin netanyahu. ஏனென்றால் அவர் ஒரு வலதுசாரி. அவர் வந்து உலகத்தில் மற்ற எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. வலதுசாரிகளுக்கு அவர்களுக்கென்ற ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கையை கெட்டியமாக பிடிச்சிட்டு அதை நிறுவறதுக்கு எவ்வளோ பேர் அழிச்சாலும் அதை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வியெல்லாம் என்னன்னா, ICC பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்குமா? கொடுத்தா அந்த வாரண்ட்டை யார் எக்ஸிக்யூட் பண்ணுறது? அப்படியே எக்ஸிக்யூட் ஆனால் அவர் அரெஸ்ட் ஆவாரா? அரெஸ்ட் ஆனாலும் அவர் தண்டிக்கப்படுவாரா? இதெல்லாம் எப்படின்னா, அத்தைக்கு மீசை முளைக்குமா? முளைச்சா அவரை வந்து சித்தப்பான்னு கூப்பிட்றதா இல்லை மாமான்னு கூப்பிட்றதா அப்படின்றத அப்புறம் பார்த்துக்குவோம். முதல்ல மீசை முளைக்கிட்டோம், சரிங்களா? செய்தி இதுதாங்க. பெஞ்சமின் நெதன்யாகுக்கு அரெஸ்ட் வாரண்ட் ICC கொடுக்குமா international criminal court இப்படின்னு ஆரம்பித்த நியூஸ் தான் இப்படி திரிக்கப்பட்டு வெளியே விட்டு அதையும் நானும் ஊற்று ஊற்று பார்த்துட்டேன். எல்லா செய்தியும் பார்த்துட்டு கடைசியில் சிரிக்கிறத தவிர்த்து நமக்கு வேறு வழி இல்லைல்ல. நம்மளே ஒரு நிமிஷம் முட்டாளாக்கிட்டானுங்கள இந்த மீடியாக்காரனுங்க. யோசிச்சு பாருங்க, சாதாரண மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாகுவாங்க. ஆகவே மக்களே, எந்த ஒரு செய்தியை படிச்சிங்கனாலும் நல்லா ஆராயுங்க. இப்போ இருக்கிற மீடியா எப்படின்னா, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி ஒரு வழி பண்ணுற மீடியா. அதனால் ஒரு நியூஸை படிச்சீங்கன்னா அதனோட உண்மைத்தன்மையை பல்வேறு கோணங்களில் ஆராயுங்க. ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத விஷயத்தை அவங்க ஊதி பெருசாக்கி இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு பிடிபடும். சரியா நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த செய்தி உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுற்றத்தார் எல்லாருக்கும் தெரியணும்னு சொன்னால் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ACube Studio YouTube சேனலை இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் தரும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.